எல்லா உலகமும் ஆனாய் நீயே,
திருச்சிற்றம்பலம். அப்பர் சாமி அருளிய திருவையாறு திருத்தாண்டகத்திலிருந்து ஒரு பாடல்.
எல்லா உலகமும் ஆனாய் நீயே,
எல்லா உலகமும் ஆனாய் நீயே.
ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே,
ஏகங்கம் மேவி இருந்தாய் நீயே.
நல்லாரை நன்மை அறிவாய் நீயே,
நல்லாரை நன்மை அறிவாய் நீயே.
ஞான சுடர் விளக்காய் நின்றாய் நீயே,
ஞான சுடர் விளக்காய் நின்றாய் நீயே.
பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே,
பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே.
புகழ் சேவடி என் மேல் வைத்தாய் நீயே,
புகழ் சேவடி என் மேல் வைத்தாய் நீயே.
செல்வாய செல்வம் தருவாய் நீயே,
செல்வாய செல்வம் தருவாய் நீயே.
திருவையாறகலாத செம்போர் ஜோதி,
திருவை அகலாத செம்போர் ஜோதி.
திருவையாறு அகலாத செம்போர் ஜோதி.